நம்ம நண்பர் ஒருத்தர் உங்களை பார்க்குறதுக்காக வந்திருக்காரு.
ம்.
ஆமாம், அவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்திட்டு அவர்கிட்ட ஒரு ரெண்டு கேள்வி மட்டும் கேட்டுருவோமா? யாராக இருக்கும்னு நினைக்கிறது?
வேற யாராவது இருப்பாங்க.
வேற யாராவது உள்ளே இருப்பாங்களா?
ம் ம்.
ஹலோ பிரதர், முழிச்சிருக்கீங்களா தூங்குறீங்களா? தூங்கிட்டான் இருக்கு, எழுப்பி விட்ருமா அவனை?
ஸ்கெலண்டரா?
கிளண்டனா? யார் இவர் பேர் கிளிண்டனா?
ஸ்கெலண்டர்.
இப்போ வந்து உன்ட்ட ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன், சரியா?
ம் ம்.
இந்தாங்க, இதை வச்சுக்கிட்டு நான் நான் சொல்கிறது எந்த இடத்துல இருக்கும் உடம்புல அப்படின்றத நீங்கள் சொல்லணும், சரியா? கிட்னி எங்கம்மா இருக்கும்?
கிட்னியா?
ம்,
கிட்னி இங்க இருக்கும்.
கிட்னி இங்கே இருக்குமா?
இங்க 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 கால்ல.
இங்கேயா? நீ இங்கே காட்டு. இந்த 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 எலும்பு கூட்டில் வந்து கிட்னி எந்த இடத்துல இருக்குன்னு காட்டு.
பயம் எனக்கு என்ன போடுது
ஏமா பயப்படுற? நான் தான் கூட நிற்கம்ல. ஆ, கிட்னி எதில் இருக்கும்? இந்த பக்கமாம்மா? இங்கேயா? இங்கேயா?
இங்க.
அது தொடம்மா. அதை தொடன்னா நான் தொடக்க சொல்லல உன்னைய. இங்கே வா, அதுக்கு பேர் தொடை என்று கூறினேன், சரியா? இப்போ கிட்னியை முடிவாக சொல்லு, கிட்னி எங்கே இருக்கு?
கிட்னியா?
ம் ம்
கிட்னி வந்து ம் இங்க இருக்கும்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. சூப்பராக சொன்னாப்புல, சூப்பராக சொன்னாப்புல. அதே மாதிரி நம்ம ஹார்ட்டு, ஹார்ட்டு எங்கம்மா இருக்கும்?
ஹாட்டா?
ஆ, இதயம்.
ஹாட்டெல்லாம் ஹார்ட்டு ஹார்ட் இங்க இருக்கும்.
ஹார்ட்டு ரைட்டில் இருக்குமா லெஃப்டில் இருக்குமா? இதயம் எந்த பக்கம் இருக்கும்? கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க. <laughs> சரி, வேற என்ன கேட்க? மூளை எங்கம்மா இருக்கும்? மூளை, மூளை, மூளை,
மூளா? அது மூ பிரெயினா?
பிரெயின்
பிரெயின் வந்து
இங்கேயம்மா இருக்கும்?
இல்ல, அங்க தலையில, அங்க தலையில ஏதாவது யோசிக்குவோம் தானே அது.
இங்கே இருக்கு. அப்படியா?
ஆமா.
ஆனால் தலையில் ஏதோ ஒரு பக்கம் இருக்கு, அப்படிதானே?
இல்ல, தலையில பிரெயின் இருக்கும்.
ஆ,
அப்புறம் ஹோம்ஒர்க் எதனா யோசி ஹோம்ஒர்க் எல்லாம் இன்னும்.
அப்படியா?
ம் ம்.
வாங்க, அப்படி வந்துருங்க, கை தட்டலாம். அருமை, அருமை, அருமை.